திருவாசகம் சிவபுராணம் அத்தியாயம் 3. மாணிக்கவாசகர் அருளியது. திருவண்டப்பகுதி. ஒருவன் என்னும் ஒருவன் காண்க, விரிப்பொழின் முழுதாய் விரிந்தோன் காண்க. அவனன்றி ஆன பொருள் வேறில்லை. அவனே உலகமாயும் உலகிலுள்ள எல்லாமாயும் விரிவடைகிறான். இதனை அறிந்து தெளிக. அணுத்தரு தன்மையிலையோன் காண்க, வினை பெரும் பெருமையில் ஈசன் காண்க. ஈசன் தன்மையில் நுட்பமானவன், பெருமையில் ஒப்பற்றவன் என்பது அறிக. அரியதில் அரியவரியோன் காண்க, மருவிய பொருளும் வளர்ப்போன் காண்க. வாயால் உரைப்பதற்கும் மனதால் கிரகிப்பதற்கும் அரியவன் ஈசன் என்றாலும் உலகப் பொருட்கள் அனைத்திலும் தான் இருந்து அவற்றை தயவுடன் வளர்த்து வருகிறான் என்பதறிக. அவன் காண முடியாதவன், ஆனால் காணும் யாவிலும் இருப்பவன். அப்படி இருந்தும் அவனை காண தவறி விடுகிறது உலகம். மறைப்பொருளை, மறைந்து கிடக்கும் பொருளை அறிவதற்கு சாதாரண அறிவு போதுமா? தவத்தின் மூலம் பண்பட்ட மனமல்லவா வேண்டும். ஓம் நம சிவாய. நன்றி.